Whistle நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம பார்க்க இருக்கிற தலைப்பு மாசி மகம். இந்த மகம் என்பது என்ன அப்படின்னா, மனித வாழ்வில் அகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி புற வாழ்வில் வெற்றி காணக்கூடிய முக்கியமான திருநாள் தான் இந்த மாசி மகம். இந்த மாசி மகம் வருகிற 24/2/2024 சோபகிருதோட மாசி மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமையில வருது. இந்த சனிக்கிழமையில வர்றதுல என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் பயணம் மேற்கொள்கிறார். கும்பராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கே குரு பகவானாக இருக்கக்கூடிய கும்பேஸ்வரருக்கு கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் மாசி மகம். ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினம் இருக்கு இல்லையா, இந்த பௌர்ணமி தினம் எந்த நட்சத்திரத்துல வருதோ அதை தான் அந்த சிறப்பான பண்டிகையை கொண்டாடுவாங்க. இப்ப சித்திரை மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பௌர்ணமி வரும், முழு நிலவு வரும். அதனாலதான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல முழு பௌர்ணமி வரும். அதனாலதான் பங்குனி உத்திரன்னு சொல்றோம். அதே மாதிரி மாசி மாதத்தில் முழு நிலவாக வரக்கூடிய பௌர்ணமி தான் நம்ம என்ன பண்றோம், மாசி மகன்னு கொண்டாடுறோம். இந்த மாசி மகம் வந்து ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயில்கள்லையும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மகாமகமாக ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுக்கு கும்பகோணத்துல கொண்டாடப்படுறது. ஏன்னா 12 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்தில் மகாமகம் கொண்டாடப்படுது இல்லையா? அப்போ வந்து முழு பௌர்ணமி நிலவாக மக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணுவார். ஒன்னு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதோட குரு பகவானும் சேர்ந்து பயணம் பண்ணுவார். குரு சந்திரா யோகத்தில் பௌர்ணமி நாள் வரக்கூடியதை தான் மகாமகன் கொண்டாடுறோம். அது 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரும். அதே மாதிரி வருஷ வருஷம் இந்த மக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் முழு நிலவாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நிலவாக இருக்கக்கூடிய நாள தான் நம்ம வந்து மகாமகம், இது மாசி மகம்னு கொண்டாடுறோம். இந்த மாசி மக திருநாள் வர சனிக்கிழமை வருது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில சனி பகவான் பயணம் பண்ணக்கூடிய ஆண்டு. இன்னொரு பக்கம் என்னன்னா சனிக்கிழமையிலே வருது. இன்னொன்னு என்னன்னா மக நட்சத்திரத்தில் பௌர்ணமியா வருது. இது எல்லாம் சேர்ந்து இந்த ஆண்டு ஒரு சிறப்பான நாளாக வருகிறது. அதனால வந்து அஷ்டமத்தி சனி நடக்கிற கடகராசிக்காரர்களா இருக்கட்டும், அதே மாதிரி ஜென்ம சனி நடக்கிற கும்பராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பா இந்த மகத்துடைய நாள்ல ஆத்தங்கரையில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் சிவபெருமானை வழிபடும் போது உங்க வாழ்க்கையில் அகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை எல்லாம் எடுத்து சனி தோஷத்தை எல்லாம் விலக்கி உங்களுக்கு புற வாழ்வில் வெற்றி காணக்கூடிய யோகத்தை சிவபெருமான் வழங்குவார். அதே மாதிரி இறந்த மூதாதையருக்கு திதி கொடுத்து அவர்களை வணங்கும் போது முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். பிதுர்கர்மா மாதுர்கர்மா என்ற கர்ம வினைகள் தொலையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகத்துல இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா சிவபெருமானை வணங்குன்றோம் இல்லையா, சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அவர் தான் ஜோதி வடிவானவர். முருகப்பெருமானுக்கும் இந்த மக நட்சத்திரத்துக்கு ஒரு தொடர்பு உண்டு. எப்படின்னா முருகப்பெருமான் தான் சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து பிறந்த ஆண்மகன், ஆணுக்கே பிறந்த ஆண்மகன். அதே மாதிரி ஜோதி சொரூபமானவன் முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமான் வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி புற வாழ்வில் இன்பத்தை தந்து மனிதனை ஒழுங்காக்கக்கூடிய திறன் பெற்றவர். அவரை மக திருநாள்ல போய் வணங்குறது சிறப்பு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மாசி மக திருநாள்னு திருச்செந்தூர்ல 10 நாள் விழா வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். அந்த 10 நாள் விழாவில் வந்து சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி இப்படி வந்து வெள்ளையாக வெள்ளை பூக்களாலும் வெள்ளை ஆடையாலும் அலங்காரம் பண்ணிக்கிட்டு வெள்ளை சாத்தியா வருவாரு. அதுக்கடுத்து சிகப்பு சாத்தியா வருவாரு, அதுக்கடுத்து பச்சை சாத்தியா வருவாரு. இந்த பச்சை சாத்தியை யார் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு பச்சைங்களை கையெழுத்து போடுற அதிகாரத்தை முருகப்பெருமான் வழங்குவார். அதே மாதிரி சிகப்பு சாத்தியில பார்க்கும்போது அவர்களுக்கு நிலம், இடம், மண்மனை பிரச்சனை தீர்ந்துரும். வெள்ளை சாத்தியில பார்க்கும்போது அவர்களுக்கு இருக்கிற சந்திர தோஷமானது விலகும். இப்படின்னு வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு முருகனுடைய அருள் வழங்குறதுல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய தேர் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மகத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் தேர் நடக்கும், மாசி மகத்துல தெப்போற்சவம் நடக்கும். இது வந்து முருகனுக்கான விழா. இந்த முருகனுடைய விழா நாளிலையும் அதே மாதிரி சிவபெருமானுடைய விழாவாக இருக்கிற இந்த மாசி மக நாள்ல யார் போய் சிவபெருமானையும் சிவபெருமான நெற்றிக்கல்லில் தோன்றிய முருகப்பெருமானை வணங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகவாழ்வில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கி புறவாழ்வில் ஒரு வெற்றி கிடைக்கும். இப்ப இதுவரைக்கும் ஏதாவது தவறு செய்திருந்தா அந்த தவறெல்லாம் மன்னிச்சு உங்களுக்கு புதிய வாழ்க்கைக்கான விடியலை காமிப்பார்கள் இருவரும். இதை புரிந்து கொண்டு மக திருநாளை கொண்டாடணும். இந்த மக திருநாள்ல இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா மூதாதையருக்கு திதி கொடுக்கிறது. ஏன் மூதாதையருக்கு திதி கொடுக்கிறோம்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த கர்ம வினை தான் அவனை வந்து கொலையா கொல்லும். புரியுதுங்களா? அந்த சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, பிராப்த கர்மா. இந்த சஞ்சித கர்மா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முற்பிறவியில் செய்த பாவம். அந்த பாவத்தின் அடிப்படையாக தான் இந்த பிறவியானது எடுக்கிறோம். அப்ப இந்த பிறவியில நீ கஷ்டப்படுறதுக்கு இந்த கர்ம வினை காரணமா இருக்குது இல்லையா? அதனால இந்த மக திருநாள்ல யாரெல்லாம் தவசம் விட்டு போயிட்டாங்களோ, அப்பாவுக்கு தவசனாலே எனக்கு தெரியல மறந்து போயிட்டேன், அதே மாதிரி எங்க குலதெய்வமே தெரியல எனக்கு மறந்து போயிட்டேன் அப்படின்னா இந்த மக திருநாள்ல ஆற்றங்கரை ஓர சிவன் கோயில்ல நீங்க போய் ஆத்துல உட்காந்து திதி கொடுக்கும் போது அந்த கர்ம வினையானது குறையும் போது நன்மை தானா நடக்கும். அப்ப கர்ம வினை குறைக்கக்கூடிய நாள், அதே மாதிரி வெற்றிக்கான வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய நாள், அதே மாதிரி இறை வழிபாட்டை சேவிக்கக்கூடிய நாள், இப்படி ஒரு அற்புதமான நாள் வந்து இந்த மாசி மக திருநாள். இந்த மாசி மக திருநாள் வந்து பார்த்தீங்கன்னா அது சனிக்கிழமை வர்றது. அது வந்து கும்பராசியில் சனீஸ்வர பகவான் பயணம் பண்ற இந்த நேரத்துல வருவது. கும்பராசிக்காரர்கள் கட்டாயம் கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போயோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா மற்ற சிவாலயங்களையோ கும்பேஸ்வரராக அவரை வழிபடும் போது ஜென்ம சனியின் பாதிப்பிலிருந்து விலகி அவர்கள் வாழ்க்கை இந்த மக திருநாளில் வெளிச்சத்துக்கு வந்துரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு மண்மனை பிரச்சனை உள்ளவர்கள், சகோதர வழியில் பிரச்சனை உள்ளவர்கள், கணவன் மனைவி உறவில் சிக்கல் உள்ளவர்கள், வேலை வாய்ப்பில் பின்னடை உள்ளவர்கள், நீண்ட நாட்களாக வாடகை கொடுத்தனத்திலே இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த மக நாள்ல போய் இறைவனை சேவிக்கும் போது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அஷ்டமத்து சனியானது நடக்குது. இந்த அஷ்டமத்து சனி எப்படி கணக்கிடப்படுது? கடகராசிக்கு 8ஆம் இடத்துல கும்ப ராசியில சனி பகவான் ஏறி அமர்ற நாளத்தான் அமர்றதை தான் நம்ம வந்து என்ன பண்றோம், அஷ்டமத்து சனின்னு சொல்றோம். அப்ப கும்ப ராசியில் அமர்றார் இல்லையா, இப்ப கும்ப ராசியில சனீஸ்வர பகவான் அமர்ற இந்த நேரத்துல கும்பேஸ்வரருக்கு கொண்டாடப்படக்கூடிய இந்த மக திருநாள்ல நம்ம சிவபெருமானை வழிபடும் போது அஷ்டமத்து சனியானது கடக ராசிக்கு பாதிப்பை குறைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் பயணம் பண்றார். அது வந்து 4ஆம் இடங்கிறது கேந்திராதிபதி தோஷம். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு 4ஆம் இடத்து ஸ்தானமான தாய் நீச்சமான ராசி, சந்திரன் நீச்சமான ராசி. அப்ப விருச்சக ராசிக்காரர்கள் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய மக திருநாள்ல, கும்பகோணம் கும்பேஸ்வரருடைய திருநாளா வரக்கூடிய மக திருநாள்ல ஆற்றங்கரை ஓர சிவபெருமானை வணங்கும் போது அவர்களது சந்திர நீச்ச தோஷமானது விலகி தாய்க்கு உடல் பாதிப்பானது குறைந்து தன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடையெல்லாம் விலகி வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்ப யாரெல்லாம் சனி பாதிப்பில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த மாசி மக திருநாள்ல சிவபெருமான் வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாட்டையும் செய்யும் போது அவர்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் கிடைக்காமல் தவித்தார்களோ அதெல்லாம் முழுமையாக கிடைச்சி அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளாசியும் சிவபெருமானுடைய அருளாசியும் முழுமையாக கிடைத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதே உண்மை. இந்த மக திருநாள்ல கணவன் மனைவி உறவில் சிக்கல் உள்ள ராசி அப்படின்னா இப்ப தனுசு ராசி. தனுசு ராசி என்ன பண்றாங்கன்னா 4ஆம் இடத்துல ராகு பாதிப்புல இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, அவர்கள் வந்து எப்போதுமே சுக்கிரன் தோஷம் உள்ள ராசி, கணவன் மனைவி ஒற்றுமையில் சிதை உள்ள ராசி. அப்ப இவங்கெல்லாம் வந்து மாசி மக திருநாள்ல போய் சிவபெருமானை வழிபடும் போது அந்த பிறவி கர்மான்றது அழிஞ்சிரும். இப்ப அந்த ராசிக்கே ஒரு தோஷம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த தோஷமானது விலகி அவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை ஆயிடுவாங்க. அதே மாதிரி இந்த விவாகரத்து வழக்குக்காக சிலர் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. பாத்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை ஜனஜாதகத்துல இருந்தா அவர்கள் விவாகரத்து ஜாதகம்னு அர்த்தம். அப்ப சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, சுக்கிரன் என்பது வந்து பாத்தீங்கன்னா இங்க தாயாரை குறிக்கும், அம்பாளை குறிக்கும், பார்வதி தாயாரை குறிக்கும். அதே மாதிரி இருந்து செவ்வாய் என்பது முருகப்பெருமானை குறிக்கும். ஆனா இந்த நாள்ல மாசி மக திருநாள்ல போய் முருகா ஏன் இப்படிலாம் என்ன பண்ற, ஏன் இப்படி என் வாழ்க்கையை சிதைச்சு வச்சிருக்க அப்படின்னு அவங்க மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு முருகனையும் சிவனையும் சேர்ந்து வழிபடும் போது அவருடைய கர்மா கழிந்து, பிறவி கர்மா கழிந்து கண்டிப்பா விவாகரத்தே நிகழாமல் போகும். கோர்ட்டு வரலைக்கும் போனது கூட திருப்பி சேர்ந்துக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி நான் பார்த்திருக்கேன், அது நிதர்சனமான உண்மையை நான் எழுதி கொடுத்து அதே மாதிரி சேர்ந்தவங்க இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக விவாகரத்தில் இருப்பவர்கள் விவாகரத்தில் ஒட்டிசே விட்டுட்டோம்ப்பா. ஒரே குடும்பத்துல கணவன் மனைவி இருக்காங்க, இவங்க ஒரு ரூம்ல இருக்காங்க, அவங்க ஒரு ரூம்ல இருக்காங்க, நோட்டீஸ் விட்டுட்டு பிள்ளைகளுக்காக வாழ்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த மாசி மக திருநாள்ல அவர்கள் போய் பிரார்த்தனை செய்து கொண்டால் கண்டிப்பாக அவர்கள் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்கி சிவபெருமானும் முருகப்பெருமானும் கொடுப்பாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அப்ப மாசி மக திருநாள் பொதுவா என்ன அப்படின்னா, அகத்தில் ஏற்படக்கூடிய அழுக்கை, அகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை முழுமையாக தீர்த்து புற வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய ஒரு சந்தோஷமான திருநாள். இந்த திருநாளில் அனைவரும் இறைவன் அருள் பெற்று வளமாக வாழ வாழ்த்துக்கள். மேலும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.